இந்த உலக தங்குமிடமா? இந்த உலகத்துல நீங்க கோடி ரூபாய் வச்சிருந்தாலும் வருமா? இந்த உலகத்துல நீங்க தங்க குவியல வச்சிருந்தாலும் நீங்க மௌத்தா போனதுக்கு அப்புறம் வருமா? ஒருத்தர் ஒரு ரோட்ல வண்டி போகிறது, பின்னால ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கான வண்டி போகிறது, அதற்கு முன்னால ரெண்டு கோடி ரூபாய்க்கான வாகனம் போகிறது, அதற்கு முன்னால ஒரு பல லட்சங்களுக்கான வாகனம் போகிறது. என்னடா இது, வரிசையா நிறைய வாகனம் போகுதே, அதுக்கு விலை உயர்ந்த வாகனங்கள் போகிறதே, யாரடா அது முன்னாடி போறான்னு பார்த்தா முன்னாடி போறது ஆம்புலன்ஸ். எதுக்கு ஆம்புலன்ஸ்? அந்த கார்களுக்கு சொந்தக்காரர் அந்த ஆம்புலன்ஸுக்குள்ள இருக்கிறாரு, அவர் இறந்து போய்விட்டார், அவரை அடக்கம் செய்வதற்காக அந்த ஆம்புலன்ஸ் போகுது. அவரை தொடர்ந்து, அந்த ஆம்புலன்ஸை தொடர்ந்து பல கோடி மதிப்பிலான கார்கள் போகிறது. இது ஊர்வலத்துக்கு சரியாக வரும். அடக்கம் முடிச்சு அந்த கார் வருமா? உங்க சொத்து வருமா? அதோடு அது உங்களை அடக்கி முடிச்சதோட அது அப்படியே திரும்பி போய்விடும். இதெல்லாம் இந்த உலக வாழ்க்கை, அழிஞ்சு போகக்கூடிய வாழ்க்கை. உண்மையில் தங்குமிடம் எங்கே இருக்கிறது? அல்லாஹ் சொல்லுகிறான், வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப். அல்லாஹ்விடத்திலேயே அழகிய தங்குமிடம் இருக்கிறது. அதுக்காக வேண்டி ஆசைப்படுங்க.